Hi friends, welcome to Sai kanish Media. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, அவல் கொழுக்கட்டை எப்படி பண்ணலாம் தான் பார்க்க போகிறோம். வெள்ளை அவல் தான் வாங்கியிருக்கேன். சிவப்பு அவல் இன்றைக்கி கிடைக்கல. சிவப்பு அவலில் செஞ்சால் இன்னும் மணமாகவும் இருக்கும், சத்துக்களும் கூடுதல். ஒயிட் அவல்லையும் பண்ணலாம். இப்போ வெள்ளை அவலில் வந்து ஒரு அஞ்சு ஏலக்காய் போல் எடுத்திருக்கேன். இது கால் கிலோ அவல். கால் கிலோ அவலில் ஒரு அஞ்சு ஏலக்காய் போல் ஆட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா மையாக அரைச்சி சாஃப்டாக எடுத்துக்கோங்க. ரொம்ப மையாக அரைக்காண்டாம், கொஞ்சம் பிறுபிறுன்னு இருக்கிற மாதிரி, கொர கொரையாக இருக்கிற மாதிரி நம்ம ஏலக்காய் சேர்த்து அவலை வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது கூடவே கொஞ்சமாக தே தேங்காய் பூ, ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் பூ. தேங்காய் பூ நம்ம அதிகமாக சேர்த்து பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், மணமாகவும் இருக்கும். ஏலக்காய் சேர்த்துருக்கோம், தேங்காய் பூ சேர்த்து அப்புறம் வெல்லம் உங்களுக்கு இனிப்புக்கு தேர்ந்தாற் போல் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் என் கைக்கு வந்து ஒரு ஒன்றரை கை போல் வெல்லமும் ஒன்றரை கை போல் தேங்காய் பூவும் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி கொழுக்கட்டை பிடிக்கக்கூடிய அளவுக்கு நம்ம வந்து மாவை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப ஹார்டாக பிசையாண்டாம், லைட்டாக அப்படி உறுதி உறுதியாக அப்படி தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து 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 நம்ம விரவி எடுத்துக்கலாம். அப்போந்தான் கொழுக்கட்டை வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுக்கு தான் இப்போ கொழுக்கட்டை மாவுக்கு நான் விரவி எடுத்தாச்சு. இப்போ வந்து கை கொழுக்கட்டை மாதிரியே நீங்கள் பிடிச்சி எடுத்துக்கலாம். ரவுண்ட் ஷேப்பில் பண்ணிக்கலாம், உருண்டை ஷேப்பில், உங்களுக்கு எந்த ஷேப்பில் கொழுக்கட்டை பிடிக்கணுமோ அந்த மாதிரி வேக வச்சு நம்ம இட்லி தட்டில் வச்சு வேக வச்சு எடுத்துடலாம். இதில் தேங்காய் பூ, ஏலக்காய், வெல்லம் எல்லாமே சேர்த்து பண்ணியிருக்கனால ஹெல்த் பெனிஃபிட்டும் அதிகம், நல்லா மணமாக டேஸ்ட்டாக நல்லா சாஃப்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இட்லி தட்டில் எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. வேக வச்சு எடுத்துடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்தால் போதும். அவல் கொழுக்கட்டைனால சட்டுன்னு வேக வெந்துடும். அதனால் அஞ்சே அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துடலாம். சூப்பராக நம்மளுடைய கொழுக்கட்டை வெந்தாச்சு. டேஸ்ட்டாக எம்மையாக இருக்கும். ஹெல்த்தியான அவல் அவல் கொழுக்கட்டை எப்படி பண்ணலாம் நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். Bye, see you, take care. இந்த மாதிரி ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் வந்து உங்கள் பசங்க ஸ்கூல் விட்டு வர்றதுக்கு முன்னாடியே ரெடி பண்ணி கொடுங்க. கண்டிப்பாக அவங்கள அப்படி பழக்கி கொண்டு வாங்க. பாய்.